Experience your dream retirement life for a day.
ஹரியானாவில் சட்டமன்ற தேர்தல் அக்டோபர் ஐந்தில் நடைபெற உள்ளதால் அரசியல் கட்சிகள் தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. ஹரியானாவில் பல்வால் பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய பிரதமர் மோடி, அயோத்தியில் ராமர் கோவிலை கட்ட Congress விடவில்லை, ஜம்மு காஷ்மீரில் இந்திய அரசமைப்பு சட்டத்தை முழுமையாக அமல்படுத்த விடவில்லை, நமது சகோதரிகளுக்கு மக்களவை மற்றும் சட்டமன்றத்தில் இட ஒதுக்கீடு வழங்கவில்லை, இஸ்லாமிய பெண்களை முத்தலாக் பிரச்சனையில் இருந்து காப்பாற்றவில்லை, Congress கட்சி ஒருபோதும் நாட்டின் பிரச்சனைகளை தீர்த்து வைத்தது இல்லை என்றும், மாறாக தன்னுடைய குடும்பத்தை வலுப்படுத்த எல்லா சக்திகளையும் Congress பயன்படுத்தியதாகவும் பிரதமர் மோடி குற்றம் சாட்டினார். இன்று வரை ஏகப்பட்ட பாவங்களை செய்துள்ள Congress கட்சி அரசாங்கத்தை அமைக்க வேண்டும் என்ற கனவு காண்கிறது. பாஜகவின் ஆதரவாளர்கள் தேசபக்தி கொண்டவர்கள். தேசபக்தியுள்ள மக்களை தவறாக வழிநடத்தும் திட்டங்களை Congress கட்சி செய்து வருகிறது. மக்களிடம் இருக்கும் தேசபக்தியை சாதிய பாகுபாடு மூலம் நொறுக்க வேண்டும் என்று Congress நினைப்பதாக பிரதமர் தெரிவித்தார். தானும் வேலை செய்வது இல்லை, மற்றவர்களையும் வேலை செய்ய விடுவதில்லை என்பதே Congress கட்சியின் சூத்திரம் என்று பேசிய மோடி, Congress மீது பட்டியல் இன மக்கள், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்கள் கோபமாக உள்ளதாக தெரிவித்தார். பட்டியல் இன மக்கள் தந்தை மற்றும் மகளின் அரசியலை வளர்க்கும் கைகூலிகளாக மாற மாட்டோம் என்று முடிவு செய்துவிட்டதாக பிரச்சாரத்தில் பிரதமர் பேசினார்.